நேற்றைய தினம் நான் பயணம் செய்கிற போது ஹரித்துவாரம் செல்கிறேன் என்று உங்களிடத்திலே கூறிவிட்டு சென்றேன். நான் டெல்லி சென்றவுடனேயே எனக்கு உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக உள்துறை அமைச்சர், நிதியமைச்சர் இருவரையும் சந்திக்கின்ற வாய்ப்பு அங்கே கிடைத்தது. இன்றைய அரசியல் சூழ்நிலை பற்றி கருத்துக்கள் அங்கே பரிமாறப்பட்டன.
இல்ல திரும்ப தொடுவா, அப்ப இறங்குறேன். திரும்ப தொட்டுட்டான், இறங்குற.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அதிமுகவுடைய பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் ஹரித்துவார் செல்வதாக சென்றவர் உள்துறை அமைச்சரை சந்தித்திருக்கிறார், நிதியமைச்சரை சந்தித்திருக்கிறார். அவர்களை சந்திக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? திரு ஓபிஎஸ் அவர்கள் சந்திக்க நேரம் கேட்ட பொழுது மோடி அவர்கள் நேரம் கொடுக்கவில்லை என்று ஏற்கனவே ஒரு விவாதம் நடைபெற்றது. ஆனால் செங்கோட்டையனுக்கு எந்த பொறுப்பும் இல்லாத போது அவர்களை சந்திப்பதற்கு எப்படி நேரம் ஒதுக்கப்பட்டது? இதிலிருந்து நாம் நம்ம தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அதிமுகவை அவர்கள் முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் அல்லது அந்த கட்சியை உடைக்க வேண்டும். உடைத்து ஒரு சப்பையான, அதாவது எப்படி சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஒன்றுக்கும் உதவாத அதிமுக பொதுச்செயலாளராக இருக்க வேண்டியவர்கள் பிஜேபியுடைய கை கூலிகளாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட கைக்கூலிகளை வைத்து அவர்கள் எல்லா காரியத்தையும் தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிப்பதற்கு அவர்கள் என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டுமோ அதை அதிமுகவுடைய தோளில் ஏறி இந்த வேலையை செய்ய வேண்டும் என்று இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அதிமுக தொண்டன் ஒரு காலம் ஒத்துக்க மாட்டான். எந்த சூழ்நிலையும் பாஜகவுக்கு அதிமுக தொண்டன் ஓட்டு போட மாட்டான். ஆனால் அதிமுகவுடைய மாஜி அமைச்சர்கள் வந்து இதை ஒத்துக்குவாங்க. அவங்க பிஜேபிக்கே மாறி போனாலும் அதில் தவறாக நினைக்க போகிறதில்லை. ஏன்னா அவருக்கு முழுமையாக அடிமையாகிட்டாங்க. அதிமுக என்ற கட்சியை வலிமைப்படுத்தி அதிமுகவை முழுமையை எதிர்த்து அவர்கள் இங்கே ஆட்சியை பிடிக்க வேண்டுமே தவிர பிஜேபி என்ற ஒரு தேவையில்லாத லக்கேஜை தூக்கி கொண்டு வந்தால் அவங்க கண்டிப்பாக தமிழக மக்களிடம் அவங்க ஓட்டு கேட்க முடியாது. தமிழக மக்கள் அவர்கள் ஓட்டும் போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர்கள் புரிந்து கொண்டு அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடியின் பக்கமே நிற்க வேண்டும். எடப்பாடி இந்த விஷயத்தில் ஒரு ஒரு உறுதியான முடிவில் இருக்கிறார். பிஜேபியுடன் கூட்டணி வைப்போம், அதே வேளையில் எந்த சூழ்நிலையும் அவர்களுடைய செயல் திட்டங்களுக்கு இணங்க மாட்டோம் என்று அவர் உறுதியாக இருக்கிறார். ஆகையால் அமித்ஷாவுடைய திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் amithsha தவித்துக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர்களுடைய எண்ணம் பொதுச் செயலாளரை மாற்ற வேண்டும். அதாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளரை மாற்ற வேண்டும். பொதுச் செயலாளரை மாற்றிவிட்டு அந்த இடத்துல ஒரு டம்மியான பொதுச் செயலாளரை நியமிக்க நியமிக்க வேண்டும். அதுதான் அவருடைய திட்டம். அதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள்.